வணக்கம், நான் உங்க Amarrnaath gurujii. என்னோட சேனல்ல எல்லா விதமான மந்திர பரிகாரங்கள், எல்லா விதமான பிரச்சனைக்கும் ஒரு பதில், எந்த விதமான பிரச்சனையா இருக்கட்டும், குடும்பத்தில் ஆகட்டும், பணத்தில் ஆகட்டும், சொந்த பந்தத்தில் இருக்கட்டும், ஆண் பெண் வசியமாகட்டும், ஒரு நோய் ஆகட்டும், எந்த விதமான ஒரு துன்பம் இருக்கட்டும், எல்லா விஷயத்துக்கும் என்னோட சேனல்ல உங்களுக்கு கண்டிப்பாக பதில் கிடைக்கும். இந்த சேனல்ல நீங்க முழுசா பார்த்தா. அதே மாதிரி நீங்க ஏதாவது வித்தை கத்துக்கணும்னா கண்டிப்பா வாங்க, நான் வித்தை கத்து தரேன். ஆனா அதுக்கு சம்பந்தப்பட்ட பணம் செலவாகிறது மட்டும் இருக்கும். ஏன்னா எனக்கு எதுவுமே ஃப்ரீயா கிடைக்கல, அதே மாதிரி உங்களுக்கும் ஃப்ரீயா எதுவுமே கிடைக்காது. ஏதாவது ஒரு இடத்துல இலவசமா ஏதாவது கொடுக்குறாங்கன்னா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய அளவுல பிரச்சனை இருக்கும். கண்டிப்பா எல்லாத்துக்குமே அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செலவு பண்ண வேண்டியது இருக்கும். அதே மாதிரி யாருக்காவது பிரச்சனைனா கண்டிப்பா உங்களுக்கு இந்த ஒரு வழி காட்டி விடுங்க. உங்களுக்கு சாமி கண்டிப்பா நல்லது பண்ணுவாரு. என் பேரு, முழு பேரு அகோரி தாந்திரிக் அமர்நாத் கால் ருத்ரநாத் கால் பைரவ் Bramhastra Guruji என்றது. இந்த ஒரு ஒரு பேர்லயும் ஒரு ஒரு அர்த்தம், ஒரு ஒரு சாமி, ஒரு ஒரு சக்தி இருக்கு, ஒரு ஒரு வித்தை இருக்கு. ஒரு ஒரு பேரு ஒரு ஒரு குருக்கள் கொடுத்தது. ஒரு ஒரு வித்தை கத்துக்கினப்போ ஒரு ஒரு பேரு நம்மளுக்கு பரிசா கொடுக்கப்படும். அதனாலதான் இவ்வளோ பெரிய பேருன்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. சும்மா எல்லாம் பெரிய பேர் வராது. அத்தனை சாதனை பண்ணினா மட்டும் அந்த மாதிரி பேர் வரும். அந்த மாதிரி பேர் வந்தால் தான் அந்த மாதிரி நம்ம சொல்லி கொடுக்கலாம், அதே மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். என்னோட சேனல்ல என்ன மந்திரம் கொடுத்துருக்கேன், எல்லா மந்திரமும் சக்தியோடு இருக்கிற மந்திரம். அதனால நான் கொடுத்த எல்லா மந்திரத்தையும் நீங்க தாராளமா செஞ்சுக்கலாம். கண்டிப்பா உங்களுக்கு என்ன வேணும் அது உங்களுக்கு கிடைக்கும். ஆனா முழு விசுவாச நம்பிக்கையோட நீங்க செஞ்சா மட்டும் உங்களுக்கு வேலை செய்யும் என்றது ஞாபகம் இருக்கட்டும். இந்த ஒரு சேவை நீங்களும் பண்ணணுமா? கண்டிப்பா வாங்க. நீங்களும் எடுக்கணுமா? கண்டிப்பா வாங்க. நான் உங்களுக்காக இருக்கேன். நன்றி, வணக்கம்.